ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம rachitha சீசன் 6ல் வந்துட்டு ரச்சிதாவோட கேம் ஒரு சில பேருக்கு செம்ம காண்டாக தான் இருந்துச்சு. காரணம், அவங்க கடைசி வரைக்கும் அவங்களுடைய உண்மையான விஷயத்தை கொடுக்கவே இல்லை. azeem அதை தான் அவங்க மேலே பயங்கரமாக குற்றச்சாட்டு வச்சுட்டு இருந்தார். நீங்கள் வந்து நடிக்கிறீங்க நடிக்கிறீங்க. ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம் rachitha எப்படிப்பட்டவங்கன்னு. இதில் வந்து ரொம்ப சாந்த சுரூபியாக இருந்தாங்க. அதனால் ஒரு டவுட் வந்துட்டே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த சீசன் 7ல் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கணவர், அதாவது முன்னாள் கணவர் கூட சொல்லலாம், இன்னும் வந்து டைவர்ஸ் ஆகலை. ஸோ அவர் வந்துட்டு தினேஷ் வந்து உள்ளே வந்தார். அவரும் பார்த்தீங்கன்னா இந்த சீசன் 7ல் நான் கப்பை அடித்து அந்த கப்போடு நான் வந்து ரச்சிதாவை மீட் பண்ணணுன்னு இருக்கேன். சப்போஸ் கப்பு இல்லைன்னா கூட நான் அவங்களுக்கு பிடிச்ச பால்கோவாவோட மீட் பண்ணி ஒன்று சேரணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். பட் இங்கே நிலைமை அப்படியே தலைகீழாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு இந்த கப்பு கிடைக்கலன்றது உறுதியாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ரச்சிதாவுக்கு நம்ம அர்ச்சனா மேலே எவ்வளோ பெரிய வன்மம் இருக்கா அப்படின்றது இப்போ அவங்க வந்து ஸ்டேட்டஸ் போடும்போது நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் வந்துட்டு அதை வந்து மென்ஷன் பண்ணி எப்படி போட்டிருக்காங்கன்னா, நம்ம அர்ச்சனாவோட ஃபோட்டோவை போட்டு கங்க்ராச்சுலேஷன்ஸ் தான் கண்ணான்னு போட்டிருக்காங்க. சூப்பர்னு கிளாப்ஸ் பண்ணி பூவை போட்டு கீழே வந்துட்டு in the end you really analysed well, அதாவது கேம் நல்லா விளாடல, you really analysed well, நல்லா இருமா, God bless you for all your future endeavours அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் கேம் நல்லா விளையாடிங்கன்னு நான் சொல்ல வரல, நல்லா அனலைஸ் பண்ணி வச்சிருக்கம்மா அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இதுலேருந்தே தெரியுது அவங்களுக்கு எவ்வளோ வன்மம் இருக்குது அப்படின்ட்டு. இதே இவங்க தான் வந்துட்டு அதுக்கு முன்னாடி இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மாயா வந்துட்டு இந்த கேமையும் பயங்கரமாக பிளாஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அதுலேயே நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு இவங்களுக்கு வந்துட்டு மாயா தான் வின்னராக வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை போல இருக்குது. அர்ச்சனா வந்ததில் செம காண்டாயிட்டாங்க போல இருக்குது. இருந்தாலும் வந்துட்டு ஒரு விஷயத்தை சொல்லிடுவோம் அப்படின்ட்டு மேலே விஷயம் சொல்லிட்டு கீழே வந்துட்டு அவங்க மனசில் இருக்கிற வன்மத்தை வந்துட்டு கக்கிட்டாங்க. ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.